RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ்குமார் ராஜகோபால். 43 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் மழைநீர் கால்வாய் அமைக்க பூமி பூஜை போடப்பட்டது. சென்னை செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி 18வது வார்டில் கால்வாய்க்கரை தெருவில் உள்ள மழைநீர் கால்வாய் சேதமடைந்ததை அடுத்து அங்கு 4.5 அடி அகலத்தில் 143 மீட்டர் நீளத்திற்கு புதிய கால்வாய் அமைப்பதற்கான பூமி பூஜை பேரூராட்சி மன்ற தலைவர் கு. தமிழரசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் RER Vipranarayanan முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் ஆடி குமார், 18வது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் கே. கே. ராமன், புழல் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே. செல்வகுமார், செங்குன்றம் நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் வி. சங்கர் மற்றும் திமுக நிர்வாகிகள் K. Venkatesan, K. Janakiraman, R. Babu, L. Venkatesan, M. Narendran, R. Jagadeesan, Sengundram நகர காங்கிரஸ் கமிட்டி ஜி. கோபி, எஸ். ராஜசேகர், பூபதி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் 18வது வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தளபதி.